ஸ்ரீ குருபியோ நம. பெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டேன் அப்படின்னா, நமது ஜாதகத்தில் பெண் சாபம் இருப்பது எவ்வாறு தெரிந்து கொள்வது? இதே என்கிட்ட நிறையா பேர் கேட்டா, சார் ஜாதகத்தில் வந்து ஸ்திரீ சாபம் சொல்கிறாங்க, பெண் சாபம் சொல்கிறாங்களே, இது வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் சரி ஒரு வீடியோ மூலமாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு. ஒரு நமது ஜாதகத்தில் பெண் சாபம் இருப்பது எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னா, இப்போது நட்சத்திர அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம். சரியா? திருவாதிரை, சித்திரை, திருவோணம். ராசி வந்து ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம். சரியா? நல்லா இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நட்சத்திரம் வந்து திருவாதிரை, சித்திரை, திருவோணம். ராசி வந்து ரிஷப ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. சரிங்களா? இந்த 4 ராசி, இந்த 3 நட்சத்திரம் எந்த குடும்பத்தில் இருக்கோ அந்த குடும்பத்தில் ஸ்திரீ சாபம் கண்டிப்பாக இருக்கும். அந்த குடும்பத்தில் பெண்களோட நிலைமை சரியில்லை. குரு அதே மாதிரி கிரகங்கள் பார்த்தா குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தாலும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி 4 கார்னரில் புதன், அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 ராசியில் புதன் இருந்தாலும் அந்த குடும்பம் வந்து பெண் சாபம் தான். சரியா? அதே மாதிரி அந்த 4 கார்னரில் செவ்வாய் இருந்தாலும் பெண் சாபம் தான். மீனம், மிதுனம், கன்னி, தனுசுல செவ்வாய் இருந்தாலும் பெண் சாபம்தான். அதே மாதிரி அந்த குடும்பத்தில் இந்த 4 கார்னரில் புதன் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் கன்னி சாபமும் இருக்கும். கன்னி சாபம்னா ஒரு சிறு பெண், ஒரு 10 வயசுக்கு கீழே இருக்கிற பெண், ஏஜ் அட்டன் பண்ணாத பெண் வந்து அந்த குடும்பத்தில் வந்து மறைஞ்சு போயிருப்பாங்க. அதை வந்து தெய்வமாக கும்பிட்டு அந்த குடும்பம் அதை வந்து காலப்போக்கில் வந்து விட்டுருப்பாங்க. விட்டத்தை தொடர வேண்டும். சரியா? அப்போது இந்த பெண் சாபம் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மெயினாக வந்து கல்யாணம் பண்ணால் கல்யாணம் லேட்டாகும். அப்படியே கல்யாணம் பண்ணாலும் தம்பதி ஒற்றுமை சரியாக இருக்காது. சரியா? மன உளைச்சல் இருக்கும், தம்பதி ஒற்றுமை சரியாக இருக்காது, கல்யாணம் லேட்டாகும், அப்புறம் வந்து தாம்பத்தியம் சரியாக இருக்காது. சரிங்களா? இந்த ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த 4 ராசி பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக சரியாக இருக்காது. அதே மாதிரி குரு கேது இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி 4 கார்னரில் புதன் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப் அவ்வளோ சரியாக இருக்காது. ஸோ அந்த ஸ்திரிசாபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து இது எதனால் ஏற்பட்டது அப்படின்னா, தாத்தாவோட அப்பா யாராவது 2 கல்யாணம் பண்ணவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க.
இந்த ஸ்திரீ சாபம் எந்த குடும்பத்தில் இருக்கோ அந்த குடும்பத்தில் 2 கல்யாணம் பண்ணவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. பொண்டாட்டியை வச்சுண்டு இன்னொரு கல்யாணம் பண்ணவங்க பொண்டாட்டிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் அந்த பெண்ணுக்கு கொடுத்து அந்த பெண்ணோட சாபத்தை வாங்கியிருப்பாங்க. இன்று வரை அந்த சாபம் தொடர்ந்து இருக்கும். அப்போ அந்த சாபம் வந்து தொடர்ந்து இருந்தது அப்படின்னா அந்த வம்சத்தில் பெண்கள் யாருமே சௌரியமாக இருக்க மாட்டாங்கோ. ஸ்ட்ரெஸ் இருக்கும், என்ன உடல் நலமும் இருக்கும், இருக்கலாமா வேண்டாமான்னு தற்கொலை எண்ணங்கள் வந்து வந்து போகும். சரிங்களா? அந்த குடும்பத்தில் வந்து குலதெய்வம் அனுகிரகம் இருக்காது. சரிங்களா? அந்த குடும்பத்தில் குலதெய்வம் இருக்கும், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காது. அதே மாதிரி அந்த குடும்பத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 4 கார்னரில் வந்து புதன் இருந்தது அப்படின்னா, அதாவது இப்போ மறுபடியும் சொல்கிறேன், மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 கார்னரில் புதன் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் பூர்வீக சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை வந்திருக்கும். அந்த பூர்வீக சொத்தை பிரித்து பெண்களுக்கு ஒரு ஷேர் கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து வம்சத்து பெரியவங்க பார்ஷாலிட்டி பார்த்துருப்பாங்க. அதாவது அந்த பெண் கஷ்டப்பட்டிருக்கும், இவங்கெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை கொஞ்சம் கூடவே கொடுக்கணும் இல்லையா, அதையும் இல்லாமல் எப்பவுமே கொடுக்கறதையும் இன்னும் கம்மியாக கொடுத்து அந்த பெண்ணிட்ட சாபமும் இந்த குடும்பத்தில் வம்சா வழியாக இது வந்து ஒரு செயின் மாதிரி இது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்போ பெண் சாபம் எந்த குடும்பத்தில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து அம்மா போட்டோம், சிறு வயதில் அம்மா போட்டோம். சரிங்களா? ஸோ பெண் சாபத்தோட அறிகுறியெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். குலதெய்வம் அனுகிரகம் இருக்காது, காசே தங்காது, காசே தங்காது. அதே மாதிரி பசங்க சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எப்போ பாரு தகராறு இருந்துட்டே இருக்கு. என்ன காரணம்னு தெரியாது, சண்டை வரும். சரிங்களா? என்ன காரணம்னு தெரியாது, சண்டை வரும். அப்போ வந்து இந்த பெண் சொல்கிறத அந்த கணவர் கேட்க மாட்டார். மெயினாக அது பெண் சொல்கிறத அவங்க கணவர் வந்து இந்த 4 ராசி வச்சுக்க, ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம், இந்த 4 ராசி பெண்கள் சொல்கிறத அவங்க கணவர் கண்டிப்பாக கேட்க மாட்டார்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னா இதுக்கு சொல்யூஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னோடய கன்சல்டேஷன் தேவைப்பட்டது அப்படின்னாக்க நீங்கள் கீழ்கண்ட என்னோடய நம்பரை தொடர்பு கொண்டு எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்குவோம். ஏன்னா சில பேர் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் வந்துடுறா, அந்த மாதிரி வந்தால் வெளியில் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை வாங்கி என்கிட்ட வந்தேன்னா இதுக்கு அதாவது ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பரிகாரம் கரெக்டாக பண்ணணும். பண்ணால் மாத்திரம்தான் அது வந்து வேலை பண்ணும். சரியா? அந்த இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஃபேமிலியில் இந்த நட்சத்திரங்கள், இந்த ராசிகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா தயவு செய்து என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வாங்கோ. அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீஷன். நமஸ்காரம்.